பத்து முப்பத்தஞ்சு வருஷத்தில் இந்த புஸ்தகம் வெளியே வந்து வர்ற டைமில் இது பத்திரிக்கையில் வீக்கிலியில் எல்லாம் வந்ததுனால ஒரு போலீஸ்காரனோட இதில் வந்து அவர் ஒரு
அப்போ
அது கேஸ்.
படிக்க
ஆமாம், பத்து கேஸ் போட்டிருக்காங்க.
அந்த பத்து கேஸுக்கு அந்த அந்த போலீஸ்கார சர்வீஸில் இருந்து ரிமூவ் பண்ணிருச்சு. எப்படின்னா இவர் இருக்கக்கூடாது, சர்வீஸில் இருக்கக்கூடாது. ஏன் ஆறு மாதம் தான் அவருக்கு பேலன்ஸ். சொந்த இடத்துக்கு அசிஸ்டன்ட் கமிஷனர் போட்டது.
ம்.
அப்புறம் இது இது அது கம்யூனிஸ்ட் மினிஸ்டர் தான் அந்த மாதிரி எல்லாம் செய்திருக்கா. அது போய் அந்த மாதிரி கோர்ட்டாளரை சொல்லிருச்சு. அதனால இவருடைய சேவனம் கேரளா போலீஸில் தேவையில்லை, ரோய்க்கு விட்டுருச்சு.
எங்க?
ராயின்
ராய் ராய் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட டெப்யூட்டேஷன் சஸ்பெண்டு தான்.
ஓ! ரா ராவ்.
ஆனால் கவர்மெண்ட்டு இவருக்கு கொஞ்சம் உடந்தையாக இருந்தது கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட். அதனால தான் ரோய்க்கு விட்டது. கோர்ட்டினுடைய இதில் இவர் கேரளத்தில் வேலை கொடுக்கக்கூடாது அப்படின்னா அந்த அது அந்த மாயான்னு சொல்கிற வச்சுட்டு தான் பிரிச்சு வச்சது.
உங்க மனைவி இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு
கிட்டத்தட்ட அதுவும் முப்பது வருஷம் ஆயிடுச்சு. முப்ப முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
இப்போ வைக்கம் பஷீர் கூட உங்களுக்கு என்ன பஞ்சாயத்து? பஷீருக்கு உங்களுக்கு என்ன?
சின்ன எழுத்தாளர் பஷீர் பஷீர் இது
எழுத்தாளர் பஷீர், பஷீர் மேலே ரொம்ப கிரேஸ் உண்டா உங்களுக்கு?
ஆ
அவரோட புத்தகங்கள்லாம் படிச்சிருக்கா?
நிறையா படிச்சிருக்கேன்.
சரி, அவர் வீட்டில் எதுக்கு நீங்கள் போய் திருட போனீங்க?
ஏ நான் திருட போகிறதும் இல்லை, சும்மா அப்படியே அவர் வீடெல்லாம் போய் பார்த்து இவர் கொஞ்சம் பார்த்து வந்துடலான்னு ஒரு எண்ணம்.
ஆ, என்ன நடந்ததுல? ஆ
அந்த எண்ணத்தில் போகும்போது அவர் யார் அங்கே ஏற்றி விடுறதும் இல்லை, ரொம்ப இது இருக்கா வெளியில் யாரும் போகிறதுக்கும் ஒன்றும் இல்லை.
ம் ஆ
அது மட்டும் இல்லை, ஒரு வீடு அந்த காலத்தில், இப்போ அந்த வீடு இருக்குது, ஆனால் அவர் அங்கே இல்லை.
ம் ம் ம்
சின்ன இடுங்குனா ஒரு வழி கொஞ்சம் தாழமாக இருக்கும், வெ தண்ணி எப்போவுமே அந்த ரூட்டில் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
இந்த பாம்பு வழுது அது இது எல்லாம் அதை ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கு.
ஆமாம்,
நான் அங்கே போகும்போது இதெல்லாம் இருக்காங்க, எல்லாம் இருக்குது, அவர் சொன்னதெல்லாம் இருக்கா.
அத்தனை ஜந்துக்களும் இருக்குது. ஆ
பூமியோட நிரந்தர அவகாசம் அவங்கள் தான், அவர் அவர் சொல்லியிருக்காது. சரி, அவரை பார்க்குறது விடுறது இல்லை அப்படின்னா, சரி இவன் பார்க்கலன்னா இவன் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் வரும், நம்மளை தொலைக்கி வந்துடுவான் அப்படின்னு நினச்சி
ம் இல்லை, நீங்கள் அதில் நல்லா எழுதியிருக்கீங்க. அவர் பெரிய பெரிய எழுத்தாளர்னா நான் பெரிய கள்ளனாக்கும், பெரிய எழுத்தாளன் பெருசா கள்ளம் பெருசா பார்த்துக்கோ அப்படின்ட்டு.
அது அதை என்னுடைய மனசில் வந்தது.
ஆ, அது எப்படி?
இவர் இவர் நம்ம பார்க்குறதுக்கு ஒன்றும் விரும்புறது இல்லை, எல்லாம் ப்ரொடெக்ஷன் பண்ணி இருக்கா, அது ஒரு இது.
ஓ ஆமாம், அவ்வளோ பிரபலமாக இருக்கார்,
அது என்ன அவர் இல்லை, ஒரு சாகித்யக்காரன் இல்லை, ஒரு ஜனப்பிரதி ஒரு ஆறாக இருந்தாலும் சாம்ஸ்காரிகமாக மக்களை பார்க்கணும்.
மக்கள்ல ஒருத்தர்.
மக்களை பார்த்தா தானே மக்களுடைய விவரம் தெரியும். அதை தெரிஞ்சால் தானே எழுத முடியும்.
ஓ, இவரை பார்க்க மாட்டார். ஆமாம், இவர் யாரையும் பார்க்க மாட்டார்.
இவர் தந்த கோபுரத்தில் இருந்துச்சுன்னா எப்படி பார்க்க முடியும்?
ஆ
அதனால அவர் இது சொல்லி விட்டதுனால எனக்கு ஒரு இது ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னா பார்த்துக்கிடுவோம்.
பார்த்துக்குவோம் ஆ அப்படின்னு.
பா சரி, ராத்திரி பாம்பு கடிச்சாலுன்னா பழுதார கடிச்சாலுன்னா இன்னொன்றுங்க, திருட போகிறவனையும் வெட்டை பிடிக்க போகிறவனையும் பாம்பெல்லாம் எதுவுமே செய்யாது.
ஆ
எது க என்ன பாம்பு கடிச்சிருக்கு, ஒன்றும் ஆகாது,
ம் ஆ அது என்ன திருடனை பாம்பு கடிச்சா ஒன்றும் ஆகாது, விஷமா ஏறாது.
ஒன்றும்.
அதை விட விஷமா திருடனோட உடம்பு.
ஆமாம், அந்த டைம் அந்த டைம்
ஆ ஓஹோ, அந்த டைமில் கடிச்சா வேலை விஷம் ஏறாது. ஓஹோ
ஒரே எய்மு தான் திருடணும், அதை விட்டால் வேறு எதுவும் இல்லை.
சரி,
இந்த அந்த மாதிரி ஒரு கதை இருக்குங்க. இதை விபச்சரிக்க போகிறவங்க பணத்தை ஏறி ஒரு பணத்தை வச்சு மலை கடந்து அந்த பக்கம் போய் அப்புறம் கயறுன்னு நினச்சி பாம்பை பிடிச்சி தோ ஏறி அந்த மாதிரி ஒரு கதை புரா இந்த புராணத்தில் இருக்குது.
இருக்கா? ஓ, நான் படிக்கல. ஆ சரி, அப்புறம் பசீர் பசீர் வீட்டுக்கு போனீங்க.
அது எங்கள் அம்மா சொன்ன கதை. பசீர் வீட்டுக்கு போனது ஒரு நைட்டு இருந்தாலும் சரி தயார் பண்ணி போனேன்.
ம் ஒரே நாள்.
ஒரே நாள், அதே நாள் சொல்லிட்டுனா இவன் இந்த மாதிரி கட்டி வச்சுன்னா இவனுக்கு ஒரு வேலை கொடுக்குதா?
ஆ அதே நாள்
ஏன்னா இவன் ஆ இவன் ரொம்ப கஷ்டப்பட்டவர் தான்.
பாடம் பாடம் கற்பிக்கணும். ஆர் பஷீர். ஆமாம்,
லோகம் முழுக்க, லோகம் தான் லோகம் இல்லை, இந்தியா முழுக்க பலவிதமான இடத்தை கஷ்டப்பட்டு விசப்ப என்ன அதெல்லாம் தெரிஞ்சவங்க.
சுற்றி.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது நினச்சிட்டு போகிறோம்.
ம்
அவ ராத்திரி அவர் எழுத்துன்னு தனி ரூம் உண்டு. ஆ எழுத்து தனி ரூமில் வேறு வாட்சு, வேறு ஒரு கண்ணாடி, இதெல்லாம் பேனை, பேனை மஷி ஊற்றி எழுதுகிற பெரிய பேனை.
குண்டு பேனா. ம்
ஆ விட்டு பார்க்கிற அது அது பேனைக்கு ஒரு பேரே இருக்குது.
ஓஹோ
பயங்கர விலையுள்ள பேனை அது.
ஓ ஓ
ஆ ஐநூறுரூவாய்க்கு அந்த டைமில் அது விலை இருந்தது அந்த காலத்தில்.
அந்த காலத்தில். ஆ
ஏதோ ஒரு பேனை அது.
பார்க்கர் ஃபேமிலி.
ஆ அது என்ன ஃபவுண்டன் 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 பேன் ஃபவுண்டன்
பார்க்கர் இல்லை, பார்க்கர். ஆ ஆ சரி, முதல் நாள் உள்ளே போந்த போது உள்ளே போயிட்டீங்க, திருட்டு கிடைக்காம வரலையா?
இது எல்லாம் எடுத்துகிட்டு திரும்பி நான் போயிடுச்சு.
போய் எடுத்துடுறீங்க.
எடுத்து போயிட்டு அடுத்த நாள் மத்தியானம் தோ சேர்ந்த சமயம் இங்கே வந்த ஐயாவை பார்க்கணும் அப்படின்னா, ஐயா நான் பார்க்க விட்றேன், ஐயாவுக்கு ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா.
ம்
நான் கள்ள கொல்லத்தில் இருந்து வருது, இவர் கோழிக்கோடு வேப்பூர் வந்திருக்கு, அது ஒரு பரிசு தான் மாதൃഭൂമിയിலிருந்து வருது அப்படின்னா. மாதൃഭൂമിயில் யார்? அது P V Gangadharan sir. P V கங்காதரன்னா மாதൃഭൂമിയുടെ ஒரு எடிட்டர், அவர் தான் முதலாளி. அண்ணா எடிட்டர் பட்டம் வச்சுருக்கா. அவர் ஹாஸ்பிட்டலில் மேலதிகாரி தான், பிவிஎஸ் ஹாஸ்பிட்டலு கோழிக்கோட்டில். பி கங்காதரன் சார் சொன்னார் அப்படின்னா.
இதை கை காட்டிடுச்சு. நான் இங்கேருந்து பேசுறதெல்லாம் அவர் கேட்டுகிட்டே இருந்தது. இந்த இந்த ஈஸி சேர் இருக்குல்ல, இப்படி துணியில் வைக்கிறது கசேரையில் மேலே ஒரு க சூடில் கத்த நல்ல எழுது எழுதணும்.
அனுப்புன்ட்டு இப்படி
ஏதாவது எழுதணும். இந்த கையை எப்படி திருப்பி வச்சாட்டா அந்த கை வரும், இருந்து எழுதுறது எப்படி வைக்கிறது, அப்புறம் இப்படி இருக்கிறது, அப்புறம் எழுதுறது, இதே இதுதான்.
ஓஹோ, அந்த இது எழுதிட்டு அவர் எழுதி வச்சுக்குவோம். நம்ம ஊர் எழுத்தாளர் எங்கள் ஊர் எழுத்தாளரோட பந்தாவாக இருப்பாராட்டிருக்குதா.
ம் அப்போ இவர் எழுதுச்சு.
ஆ
ம் என்ன அப்போ அரை பித்தி தான், நாலு வருஷம் அரை பித்தி நடுக்கும் ஒரு வீட்டில் ஏறுறதுக்கு வழி, அது ஆள் வரி.
ம்
அதுக்கப்புறம் தான் ரூமுகளெல்லாம் இருக்கா.
ம் ம்
இதனுடைய ஒரு சைடு இருக்கு எழுத்தவும், ஆ எழுத்துறவங்களோட சேர்ந்து எடுத்தால் இந்த ஈஸி சேர் வச்சுருக்கா.
ம்
இது வெளியிலே துப்புறதுக்கும் எடுக்கிறதுக்கும் அதெல்லாம் இப்படி மிச்சம். அப்போ அப்படி தான் ஏறுறது. ஒரு ம் கொடுத்தா இந்த கவரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். ஆறாம் பிறந்த பண்ணி போ வெளியே போ,
அதுக்கு என்ன அர்த்தம் தமிழில்?
தந்தைக்கு பிறக்காதவனே பன்னி, நீ பன்னிக்கு தான் பிறந்திருக்க.
இல்லை, அவரு கதையில் எழுதுறாரு, திருடன் மேலே ஒரு ரொம்ப கரிசனம் பண்ணி கதையில் எழுதுறாரு. அசலான திருடனை பார்த்தோன்னே திட்டி அனுப்புறாரு. என்ன விஷயம்?
அது கதையில் எழுதுறதுக்கு ஏன்னா இந்த டைரக்டரில் அவருக்கு வந்துருச்சுன்னா அவருக்கு ஒரு இது, அவருடைய மக.
எல்லாரும் எல்லாரும் அந்த மனுஷங்க தான் அந்த நேரத்தில்.
ஆமாம், அதை வந்து காரணம் என்ன, அவருடைய ஒரு மகள் ஷாகிதா சொல்லுவாங்க, பிஷனோட ஒரு டிசி பிக்ஷனுடைய Kozhikode division manager, Kozhikode division அவர் தான் மேனேஜர் பண்ணுறார். அதே இடத்துல தான் நான் இந்த புஸ்தக புஸ்தக இனாகரேஷன் வழி போகிறது. மினிஸ்டர் உள்பட்ட மினிஸ்டர் சேர்ந்த ஒரு ஃபங்க்ஷன். அப்போ அவர் அவரே வர்றது என்கிட்ட, இந்த ஷாஹிதா
யாரு? ஓ, சாகிதா யாரு? மசீருக்கு மகள்.
மகள்.
ஓ
அவர் தான் இந்த டிசி பிக்ஷனுடைய Ernakulam Kozhikode full manager, divisional manager.
ம்
அப்போ அவர் வந்து சொல்கிறது, என்ன பார்த்துருக்கா அப்படின்னு. இல்லை மேம், நான் தான் மிஸ்டர்னோட மகள் அப்படின்னா. போத போத
ம்
தெரியாது, தெரியாமல் வாப்பா கிட்ட கே போயிடுச்சு. ஆ ஆ வாப்பா சொல்லிருச்சு, நான் அன்னைக்கு அங்கே இல்லை, நான் படிக்க போனோம், அப்படியாகும் இப்படியாகும் அப்படின்னு சரி. ம்
சரி, ஆனால் அந்த புத்தகத்தில் வந்து இந்த விஷயம் இல்லையே. நீங்கள் ஏதோ போகிற மாதிரி திருட்டு கிடைக்காத மாதிரி போலீஸ் வந்து பிடிச்சிட்ட மாதிரி அவங்க கொண்டு போய் பஸ்ஸில், ஐயோ பஸ்ஸீரோட சொந்தக்காரரா வான்னு கூப்பிட்டு போய் பஸ்ஸில் விட்ட மாதிரில இருக்கு.
அது அப்படித்தான் எழுதியிருக்கா.
ஆ.
இது வேணாம், ஏன் அவர் நல்லா இருக்கட்டும்.
நல்ல பெரிய எழுத்தாளர், அவரை இது பண்ண
பெரிய எழுத்தாளர் நல்லா அவருக்கு ரொம்ப கஷ்ட நஷ்டங்கள் தெரிஞ்சவங்கள்.
தெரிஞ்சவர், அதனால்.
அதனால் அதை விட ரொம்ப மோசமான எத்தனையோ எழுத்தாளர் பற்றி எனக்கு சொல்ல முடியும். ஆனால் சொல்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இல்லை. ஏன்னா நான் ஒரு குறை சொல்லணும்னா அந்த குறையில் ஏதாவது ஒன்று எனக்கு இல்லாத இருக்கணும். நாமே மொத்தம் குறையில இருக்குது. அவ்வளோ மூடி இந்த பீ பண்டிகையில் இருக்கிற நாய் ஏய் சும்மா கையில் திட்டம் வச்சுட்டு போகிறான் பாருங்க, தலைமொழி இருக்காது, உச்சியிலேருந்து உதயம் வரையும் இருக்கா. அதில் தான் கையில் திட்டம் பற்றி அவனை பற்றி சொல்கிறது, சந்தனம் தேய்ச்சி போகிற மாதிரி. அது சரி வராது நமக்கு வராது.
சரி, இப்போ மலையாளத்துலேயும் வந்துருச்சு, தமிழ்லேயும் புத்தகம் வந்திருக்குது. எதில் உங்களுக்கு நல்ல வரவேற்பு கிட்டுது?
அது எனக்கு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு தமிழ்நாட்டில் இருந்து ரொம்ப வரவேற்பு வந்திருக்கு.
ம்.
அதே மாதிரி கேரளாவிலேருந்தும் வருது.
ஓஹோ.
கேரளாவில் பல காலேஜுகள், யூனிவர்சிட்டி காலேஜ்னா காரியவட்டம் கேம்பஸ் ஒன்று ட்ரிவாண்டத்தில் ഏറ്റവും ட்ரிவாண்ட்ரம் கேரளத்தில் நம்பர் ஒன் கே யூனிவர்சிட்டி தான். அங்கே நாற்பத்தி ரெண்டு பிள்ளைகளுக்கு பிஹெச்டி படிக்கிற, மலையாளம் பிஹெச்டி படிக்கிற பிள்ளைங்க அவங்களுக்கே கிளாஸ் எடுக்க போயிருக்கான்.
ம் ம் ம்.
அது ஒரு பயங்கர மகிமை. கண்ணூர் போலீஸு கேம்பில் தொண்ணூற்றொம்பது எஸ்ஐமாரோட பாசிங் அவுட் பரேடில் கிளாஸ் எடுக்க போயிருக்கேன்.
எத்தனை நாள்?
மூணு நாள்.
மூணு நாள். நீங்கள் போலீஸில் க கிளாஸ் எடுத்தீங்களா?
ஆமாம்.
என்ன கிளாஸ்?
புத்தகத்து குற்றமுறைகள் நடக்கிறது, நட தடுக்கிறது, பழகிறது, செய்ய வேண்டியது, செய்யக்கூடாதது.
அவங்க எப்படி ஃபீல் பண்ணாங்க அந்த போலீஸ்காரங்கெல்லாம்?
ம் அவர் என்ன
என்ன எங்களுக்கு தெரியாத நுட்பங்கள்லாம் சொல்லி கொடுக்குறீங்கன்னாங்களா?
இது பதிவு பண்ணலைன்னா, இது இது பதிவு பண்ணலைன்னா நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு ட்ரிங்கெல்லாம் வாங்கி கொடுத்தா நாங்கள் எவ்வளோ ஜாலியாக இருந்தேன்.